தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா குற்றால சீசனோட ரெகுலராக நம்ம சேனலில் அப்டேட் போட்டுட்டு இருந்தோம். இந்த வருஷம் சீசன் இப்போவே ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் குற்றாலம் அப்டேட் போடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த ஒர்க்கை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மே 26ஆம் தேதி. இது மத்தியானத்துக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. நாளைக்கு இருந்து குற்றால நிலவரம் வீடியோ வந்து காலையிலே வந்துடும். அதனால் ரெகுலராக குற்றாலம் அப்டேட் தெரிஞ்சுக்கிடணும்னு நினச்சிங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு குற்றாலம் தான் போயிருந்தோம். குற்றாலம் சரௌண்டிங்கில் போகையிலுமே நல்லா சரியான காற்று அடிச்சுக்கிட்டு இருந்தது. பழைய குற்றாலம்னு இல்லை, பொதுவாகவே என்னென்னா ஃபைவ் ஃபால்ஸு, மெயின் ஃபால்ஸு, புலியருவி எல்லா பக்கமே நல்லா காற்று இருந்துக்கிட்டு இருந்தது. ஓல்டு குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. இதுக்கு முன்னால் போயிருப்பீங்க, கார் பார்க்கிங் விடுவாங்கள்ல, அங்கனே பார்த்தீங்கன்னா பைக்குக்கும் பார்க் பண்ணிவிட்டு அரை கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. நடக்க கஷ்டப்படுறவங்க தயவு செய்து என்னென்னா ஓல்டு ஃபால்ஸ் வராதிங்க. எதனால் அப்படி சொல்லுதேன் அப்படின்னா, பழைய குற்றாலத்துக்கு போகிற வழியில் அந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்னு ஒரு கிரவுண்டு இருக்குது தெரியுமா, அங்கேயே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. எந்த பைக்கையுமே உள்ளே அலோவ் பண்ணலை. அங்கேருந்தே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட நடந்து வர முடியிருக்கு. அதனால் பார்த்துக்கோங்க, உங்களால் வர முடியும்னா கண்டிப்பாக வாங்க. இது ரெகுலராக இதுதான் கண்டினியூ ஆகுமா இல்லாட்டி சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல. சேஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக அப்டேட் சொல்லுதோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ள வாட்டர் நிலவரம் பார்த்துருப்பீங்க நீங்கள். தண்ணி வந்து நல்லாவே உழுது பழைய குற்றாலத்தில். கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து மழை, சாரல் மழை எதுவுமே இல்லை. ஒரு இதமான ஒரு வெயில் தான் இருந்ததை தவிர சாரல் மழைக்கு எதுவுமே வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை நைட்டு மழை வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புலியருவிக்கு போயிருந்தோம். புலியருவி பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே இருந்தது. தண்ணி பார்த்திங்கன்னா ரைட் சைடுலேயும் லெஃப்ட் சைடுலேயுமே நல்லா விழுந்தது. மெயின்லேயுமே நல்லா விழுந்தது. கூட்டமும் ஓரளவுக்கு ஃபேமிலி கூட்டம் தான் இருந்தது. மற்ற அருவியை கம்பேர் பண்ணும்போது டைகர் ஃபால்ஸில் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. நீங்கள் கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக டைகர் ஃபால்ஸ் அல்லது சிச்சருவி போயிடலாம். சிச்சருவிலையுமே குளிக்க அலோவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே வந்து உள்ள என்ட்ரி வந்து 6 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம போய் பார்க்கல. இப்போது 6 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்களா கூட சார்ஜ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் 10 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை நாளைக்கு அப்டேட்டில் போடுவோம். கொஞ்சம் ஃப்ரீயாக குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிச்சருவி டைகர் ஃபால்ஸ் ட்ரை பண்ணலாம். மற்ற அருவிலலாம் கொஞ்சம் இன்றைக்கி கூட்டமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஃபால்ஸ் போயிருந்தோம். மெயின் ஃபால்ஸில் உள்ள என்ட்ராகையிலேயே சரியான கூட்டம். பார்க்கிங்லலாம் நீங்கள் மெயின் ஃபால்ஸ் வந்தீங்கன்னா பார்க்கிங் கொஞ்சம் கீழே விட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வாட்டர் லெவல் பார்த்துருப்பீங்க, நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஃபைவ் ஃபால்ஸ்லேயுமே அதே தான். ஃபைவ் ஃபால்ஸில் கொஞ்சம் பார்க்கிங் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்தது. வாட்டர் லெவலும் நல்லா இருந்தது. லேடி சைடு மட்டும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக விழுது. வெளியூரில் இருக்கவங்களாம் அந்த ஹாலிடேவை பயன்படுத்திக்குவாங்க. சாரல் மழை மழை எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு குற்றாலத்தில் வந்து குளிக்க அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அப்படி எதுவும் மழை வந்து அலோவ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா உடனே அப்டேட்டில் சொல்லுதோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு அப்டேட்டில் நாளைக்கு நிலவரம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பைக்கில் வரவங்க சேஃப்டியாக வாங்க. காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பாய்.